ஸ்ரீ மாத்ரே நமக. நம்ம நண்பர்கள் சப்ஸ்கிரைபர்கள் நிறைய பேர் கேட்டிருந்த ஒரு கேள்வி என்னன்னா, இந்த கோயிலில் கொடுக்குற கயிறை நம்ம எத்தனை கட்டியிருக்கணும், அது எந்த கையில் கட்டணும், இது மாதிரி நிறைய பேர் கேட்டுட்டே இருக்காங்க. முதல்ல வந்து கோயிலில் கொடுக்கக்கூடிய கயிறு வந்து ஒரு பிரசாதம், ஒரு சர்வசக்தி கொண்டது. அதாவது இறைவனுடைய அந்த சக்தியை அந்த கயிறு மூலமாக கொடுக்குறாங்க. இப்போ உதாரணத்துக்கு முருகன் கோயில்னா முருகன் பாதத்தில் வச்சு கொடுப்பாங்க, காளியம்மன் கோயில்னா காளியம்மன் பாதத்தில் வச்சு கொடுப்பாங்க, சிவன்னா சிவன் சன்னதியில் வச்சு கொடுப்பாங்க. அப்போ அந்த தெய்வ சக்தியோட அந்த தன்மையாக இருக்கக்கூடியதான் அந்த கயிறு. அது கையில கட்டுவது காப்பு கயிறு அப்படின்னு சொல்லுவாங்க. நம்மளை சுத்தி ஒரு காப்பாக இருக்கும், நம்மளை வந்து பாதுகாக்கும். காப்புனா காப்பாத்துறது, பாதுகாக்கிறது. இந்த பாதுகாக்கிறதுக்கு தான் கட்டுறது, அது காப்பு கயிறு அப்படின்னு சொல்லுவாங்க. அதை நம்ம காத்துக்கிறது, அதாவது காப்பாத்துற கயிறு அப்படின்னு அர்த்தம். இது வந்து ஆண்கள் வந்து வலது கையிலையும் பெண்கள் வந்து இடது கையிலையும் தான் கட்டணும் அப்படின்னு ஒரு சம்பிரதாயம் இருக்கு. ஏன்னா சூரிய கலை ஆண்கள், பெண்கள் சந்திரகலை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கோயிலில் கொடுக்கக்கூடிய கயிறை நம்ம கட்டி இருக்கும் போது அதுக்கு எதுவும் கடைபிடிக்க வேண்டியவே கிடையாது. இப்படி இருக்கக்கூடாது, அசைவம் சாப்பிடக்கூடாது, குடும்ப வாழ்க்கையில இருக்கக்கூடாது, இந்த அங்கே போகக்கூடாது, இங்கே அப்படிலாம் இல்லை. நம்ம எங்கே போனாலும் என்ன பண்ணாலும் நம்மளை காப்பாற்றுவதற்காக தான் இந்த காப்பு கயிறை கையில கட்டுறோம். இப்போ வரலட்சுமி விரதத்துல பார்த்தீங்கன்னா நோன்பு கயிறுன்னு கட்டுவாங்க. எதுக்குன்னா அந்த அம்பாளோட சக்தி நம்மளை காப்பாத்துறதுக்காக அப்படின்னு அர்த்தம். மஞ்சள் கயிறு கட்டுவாங்க. அதே போல கோயிலில் கொடுக்கக்கூடிய அந்த கயிறு எத்தனை நாளைக்கு கட்டியிருக்கணும். அதே மாதிரி இந்த வரலட்சுமி விரதத்துல இருக்க கயிறும் நிறைய பேர் கேட்பாங்க. அதாவது இப்போ ஒரு கயிறு கட்டுறோம் அப்படின்னா அது இத்தனை நாள்ல அது வந்து கலத்தணும் அப்படின்னு கிடையாது. அந்த கயிறுடைய வண்ணம் கம்மலானால், அதாவது இப்போ ஒரு சிவப்பு கயிறு இருக்குன்னா அது அப்படியே கம்மியாகி வெள்ளை கலர் ஆயிடுச்சு. இப்போ கருப்பு கயிறு இருக்கு, அப்படியே கலர் குறைஞ்சி வெள்ளை ஆயிடுச்சு அப்படின்னா உடனே அந்த கயிறை நம்ம கட் பண்ணி நீர்நிலைகளோ அல்லது வீட்டோட கூரையிலையோ நம்ம போட்டுக்கலாம். அதை கால் படாத இடத்துல போடணுமாங்க, இல்லை மரத்து மேலே போடலாம். இப்போ இந்த கயிறுடைய வண்ணம் குறைஞ்சால் அந்த கயிறை கட்டக்கூடாது. அது எத்தனை நாள்னு சொல்ல முடியாது. இப்போ திடீர்னு இப்போ ஒரு கயிறு கட்டியிருக்கோம், ஒரு ஒரு வாரத்துல அந்த வண்ணம் குறைஞ்சிருச்சு, கலர் கம்மி ஆயிடுச்சு அப்படின்னா அதோட சக்தி எனர்ஜி முடிஞ்சிருச்சுன்னு அர்த்தம். அதை கட் பண்ணிட்டு வேற கயிறு கட்டணும். இல்லை இப்போ நம்ம ஒரு ஆறு மாசம் ஆயிடுச்சு, நல்லா அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்கு, அந்த கயிறு அப்படியே இருக்குன்னா தாராளமாக கட்டியிருக்கலாம். அந்த கலர் குறைஞ்சதுக்கு அப்புறம் தான் அந்த கயிறை வந்து நீங்கள் கட் பண்ணணும். அந்த கட் பண்ணி கீழே கால் படாத இடத்துல போடணும். மீண்டும் புது கயிறு வாங்கி கட்டிக்கலாம். அதே போல் ஒரே கோயிலில் கொடுத்த கயிறே ரெண்டு மூணு தடவை கட்டலாமா அப்படின்னா தாராளமாக கட்டலாம். இப்போ இப்போ கட்டியிருக்கேன் சார், அடுத்த மாதம் இன்னொரு கயிறு கொடுத்தாங்க சார், இப்போ அதையும் சேர்த்து கட்டலாமா? கட்டலாம். அந்த கயிறோட வண்ணம் போயிடுச்சுன்னா, கலர் போயிடுச்சுன்னா அதை கட் பண்ணி குப்பையில் போட்டுறணும். மற்றபடி நம்ம எத்தனை கயிறுனாலும் கையில் கட்டலாம், தவறு இல்லை. அம்பாளுடைய அனுகிரகம் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கணும் அப்படின்னு நானும் பிரார்த்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், நம்முடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ மாத்ரே நமக. நமது சப்ஸ்கிரைபர்கள், நம்ம அன்பர்கள் எல்லோரும் பயன்படணும் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கத்தோட தெய்வீக பொருட்கள் ருத்ராட்சம், தாமரமணி மாலை, கருங்காலி மாலை, ஸ்படிக மாலை, கோமதி சக்கரம், மகாலட்சுமி சோழி, அஞ்சனைக்கல், அரகஜா, புனுகு, இப்படி தெய்வீக பொருட்கள் எல்லாருக்கும் கேட்குறாங்க. அவங்களுக்கு நம்மால முடிந்த அளவு குறைந்த லாபத்துல, ரொம்ப விலை இல்லாம இந்த சரியான விலையில எல்லாரும் கொடுக்கணும் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கத்தோட நம்ம எல்லா பொருட்களும் விற்பனை செய்து கொண்டிருக்கிறோம். அப்படி அந்த பொருட்கள் உங்களுக்கு தேவையாக இருக்கு, அது சுத்திகள் செய்து பூஜைகள் செய்து நியாயமான முறையில் தர்மமான முறையில் கரெக்டாக உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த கீழே இருக்கக்கூடிய நம்பரை தொடர்பு கொண்டீங்கன்னா எங்கிட்ட இருக்கக்கூடிய பொருட்களோட விலைப்பட்டியல் உங்களுக்கு அனுப்புவோம். அந்த விலைப்பட்டியலை நீங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு என்ன பொருள் வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு நாங்கள் தபால்லையோ கொரியர்லையோ பார்சலாவோ உங்களுக்கு அனுப்பி வைப்போம். இந்த கீழே இருக்கக்கூடிய நம்பரில் வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு தெய்வீக பொருட்கள் வேணும் அப்படின்னு நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னா நாங்கள் உங்களுக்கு விலைப்பட்டியல் அனுப்பிச்சு அந்த பொருட்களை நீங்கள் பார்த்து வாங்கிக்கலாம். உங்களுக்கு தேவை இருந்தால் இந்த கீழே இருக்கக்கூடிய நம்பரை வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.